அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது கும்பம் ராசி சதயம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு கார்த்திகை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ராகு பகவான் தங்களது ராசியில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் ராகு வாய்ப்புகள் மற்றும் சவால்களின் கலவையைக் கொண்டு சக்தி வாய்ந்த இடமாக இருக்கலாம். அதன் செல்வாக்கை புரிந்து கொண்டு அதன் ஆற்றலை நேர்மறையாக பயன்படுத்த நனவான முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் தனிநபர்கள் நிறைவான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை நடத்த முடியும். ராகு உங்களுக்கு அளிக்கும் தனித்துவத்தை தழுவி நம்பிக்கையுடனும் சுய விழிப்புணர்வுடனும் உங்கள் பாதையில் செல்லுங்கள். ராகுவின் செல்வாக்கு தடைகளை முன்வைக்கும் அதே வேளையில் இது அசாதாரண சாதனைகள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகளையும் வழங்குகிறது. அடித்தளமாக இருப்பதன் மூலமும் சமநிலையை தேடுவதன் மூலமும் மாற்றத்தை தழுவுவதன் மூலமும் நீங்கள் ராகுவின் சவால்களை பணக்கார மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கை பயணத்திற்கான வாய்ப்புகளாக மாற்றலாம். ஒன்றாம் வீட்டில் ராகு இருந்தால் தனித்துவம், சுதந்திரம் மற்றும் வழக்கத்திற்கு மாறான நோக்கங்கள் ஆகியவற்றில் வலுவான விருப்பம் கொண்ட ஒரு நபரை குறிக்கலாம். அவர்கள் மற்றவர்களால் பார்க்கப்பட வேண்டும் என்ற வலுவான விருப்பத்தை வெளிப்படுத்தலாம். மேலும் பெரும்பாலும் வெளிப்படையாக பேசுவார்கள். இதனால் அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படவோ அல்லது விரோதப் போக்கையோ ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் இந்த நிலைப்பாடு அவர்களுக்கு கூர்மையான அறிவுத்திறன், படைப்பாற்றல் மற்றும் பல்வேறு துறைகளில் தங்கள் நேரத்தை விட முன்னேறும் திறனையும் அளிக்கும். கேது பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் களஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். கேது பூர்வீக மக்களின் வாழ்க்கையில் ஒரு மோசமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது அதன் நேர்மறையான பக்கங்களையும் கொண்டுள்ளது. கேது என்பது பொருள் முதல்வாதம் மங்கத் தொடங்கும் புள்ளியாகும். மேலும் ஆன்மீகத்தின் மீதான ஆர்வம் வளரத் தொடங்குகிறது. எனவே கிரகம் தனிநபர்களின் வாழ்க்கையில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. வேத ஜோதிடத்தின்படி ஏழாவது வீட்டில் கேதுவுடன் இருக்கும் பூர்வீகவாசிகள் ஆன்மீகத்தில் அதிக ஆர்வத்தை வளர்த்துக் கொள்கிறார்கள். மேலும் அவர்கள் உலக ஆசைகளிலிருந்து விலகியதாக உணரலாம். இந்த கிரகம் பூர்வீக மக்களுக்கு நாணத்தையும் செல்வத்தையும் வழங்கக்கூடும். ஏழாம் வீட்டில் கேதுவின் சொந்தக்காரர்கள் தங்கள் உறவுகளில் தன்னலமற்றவர்களாக இருக்கலாம் மற்றும் அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் உறுதியாக இருப்பார்கள். பூர்வீக ஜாதகத்தில் கேதுவின் நேர்மறையான விளைவு அவர்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரப்பக்கூடும். இந்த பூர்வீகவாசிகள் ஒரு கவர்ச்சியான வாழ்க்கையை வாழலாம் மற்றும் அவர்கள் தங்கள் உறவுகளில் ஆர்வமாக உள்ளனர். மறுபுறம் இந்த பூர்வீகவாசிகள் சிறிய விஷயங்களில் அதிகமாக வாதிடலாம் மற்றும் உறவுகளில் நம்பத்தகாத தரங்களைக் கொண்டிருக்கலாம். பரஸ்பர அனுதாபமும் பிணைப்பும் இல்லாததால் பூர்வீகவாசிகள் தங்கள் வாழ்க்கை துணையின் முன் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாமல் போக வாய்ப்புள்ளது. இந்த முன்னேற்றங்கள் பூர்வீக குடிகளின் திருமண வாழ்க்கையை சீர்குலைக்கலாம். ஆனால் சரியான திருமண வைத்தியம் மூலம் அவற்றை தீர்க்க முடியும். இரண்டாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் அது ஜாதகரின் குடும்பம், நிதி நிலைமை, பேச்சு மற்றும் கல்வி ஆகியவற்றில் சில முக்கியமான விளைவுகளையும் சில சவால்களையும் தரும். பொதுவாக இது செல்வத்தை ஈட்டுவதில் தாமதத்தையும் கடின உழைப்பையும் குறிக்கிறது. ஆனால் பொறுமை மற்றும் ஒழுக்கத்துடன் நிலையான செல்வத்தை அடைய முடியும். ஆரம்ப காலத்தில் நிதி நெருக்கடிகள் அல்லது பண பற்றாக்குறை இருக்கலாம். ஆனால் நீங்கள் கடின உழைப்பு மற்றும் சிக்கன நடவடிக்கைகளால் பிற்காலத்தில் நல்ல செல்வத்தை சேர்க்க முடியும். நிதி விஷயங்களில் மிகுந்த ஒழுக்கமும் நடைமுறை அணுகுமுறையும் இருக்கும். குடும்ப உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் அல்லது பிரிவுகள் ஏற்படலாம். குடும்பச் சூழல் மிகவும் கண்டிப்பானதாகவும் கட்டுப்பாடுகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். பெற்றோருடன், குறிப்பாக தந்தையுடன் உறவுகள் சுமூகமாக இருக்காது. குடும்பப் பொறுப்புகளைச் சுமப்பது ஒரு சுமையாக உணரப்படலாம். நீங்கள் குறைவாக பேசக்கூடியவராகவும் ரிசர்வ்ட் ஆகவும் இருப்பார். பேச்சு கடுமையானதாகவோ அல்லது நேரடியானதாகவோ இருக்கலாம். இது சில சமயங்களில் மற்றவர்களை புண்படுத்தலாம். காலப்போக்கில் இவர்களின் பேச்சு முதிர்ச்சியடைந்து தத்துவார்த்தமான ஆலோசனைகளை வழங்கும் திறனை பெறுவார்கள். ஆரம்பக் கல்வியில் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் அறிவார்ந்தவராகவும் எந்த துறையிலும் ஆழமான அறிவை பெறக்கூடியவராகவும் இருப்பார். கண் தொடர்பான பிரச்சனைகள், குறிப்பாக வலது கண்ணில் ஏற்பட வாய்ப்புள்ளது. பலர் தங்கள் சொந்த ஊரை விட்டு வெகு தூரம் சென்று அயல்நாடுகளில் வேலை செய்து செல்வம் ஈட்டுவார்கள். சனி பகவானின் பார்வை எட்டாம் வீட்டில் விழுவதால் இது ஜாதகருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும். ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் இருப்பது ஒரு மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், அறிவு, அதிர்ஷ்டம், கலைகள் மற்றும் குலதெய்வ அருளை குறிக்கும் இடமாகும். இங்கு சுபகிரகமான குரு அமர்வது பல நன்மைகளை தரும். நீங்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். சமூகத்தில் நல்ல பெயரும் புகழும் உண்டாகும். நீங்கள் சிறந்த அறிவாற்றல் கொண்டவராகவும் புத்திசாலியாகவும் இருப்பார். உயர்கல்வியில் சிறந்து விளங்குவார். மேலும் பல துறைகளைப் பற்றிய அறிவை பெற்றிருப்பார். இந்த இடம் புத்திரஸ்தானம் என்பதால் குரு இங்கு இருப்பது பொதுவாக நல்ல குழந்தை பேற்றை குறிக்கும். குழந்தைகள் அறிவார்ந்தவர்களாகவும் கீழ்ப்படிபவர்களாகவும் இருப்பார்கள். சில சமயங்களில் காரகோ பாவனாஸ்தி விதிப்படி ஒரு குறிப்பிட்ட காரக கிரகமே அந்த வீட்டிற்கு அதிபதியாகவோ அல்லது அங்கேயே அமர்ந்தாலோ புத்திர பாக்கியத்தில் சிறிது தாமதம் அல்லது தடைகள் ஏற்படலாம். ஆனால் ஐந்தாம் அதிபதி பலமாக இருந்தால் இந்த பிரச்சனைக்கு இடமில்லை. இது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பதால் முற்பிறவியில் செய்த நன்மைகளின் பலனாக இந்த பிறவியில் நல்ல யோகங்களை அனுபவிப்பார்கள். குலதெய்வத்தின் அனுகிரகம் இவர்களுக்கு உண்டு. நீங்கள் நிரந்தரமான செல்வம் உடையவராக இருப்பார். குடும்பத்தை நேசிப்பவராகவும் குடும்ப உறுப்பினர்கள் வளமான வாழ்க்கை வாழ்பவர்களாகவும் இருப்பார்கள். கலைகளில் ஆர்வம் இருக்கும். மேலும் படைப்புத் திறன்கள் அதிகமாக இருக்கும். நல்ல பேச்சாளராகவும் அறிவார்ந்த ஆலோசனைகளை வழங்குபவராகவும் இருப்பார். சமூகத்தில் கௌரவம் மிக்க பதவிகள் கிடைக்கும். சில சமயங்களில் வயிற்றுத் தொல்லைகள் அல்லது குடல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது.
புதன் பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான பாக்கிய மற்றும் தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஒன்பதாவது வீட்டில் இருக்கும் புதன் பொதுவாக கற்றல், தத்துவ நோக்கங்கள், பயணம் மற்றும் தகவல் தொடர்பு திறன் ஆகியவற்றில் ஒரு வலுவான சாய்வை குறிக்கிறது. பெரும்பாலும் ஆர்வமுள்ள மனம், உயர்கல்வி மீதான காதல் மற்றும் பிறருடன் அறிவை பகிர்ந்து கொள்ளும் இயல்பான திறன் கொண்ட ஒரு நபருக்கு வழிவகுக்கிறது. இருப்பினும் குறிப்பிட்ட விளக்கங்கள் அம்சங்கள் மற்றும் ஒட்டுமொத்த விளக்கப்படத்தை பொறுத்து மாறுபடும். ஒன்பதாவது வீட்டில் புதனின் முக்கிய பண்புகள். அறிவுசார் ஆர்வம். பல்வேறு தத்துவங்கள், மதங்கள் மற்றும் கலாச்சாரங்களை ஆராய்வதற்கான வலுவான ஆசை பெரும்பாலும் ஆழ்ந்த ஆய்வு மற்றும் ஆராய்ச்சிக்கு வழிவகுக்கும். சிறந்த தகவல் தொடர்பு திறன். கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் இயல்பான திறமை அவர்களை நல்ல ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள் அல்லது பொதுப் பேச்சாளர்களாக மாற்றும். பயண ஆர்வம். புதிய இடங்களை ஆராய்வதிலும் பல்வேறு கலாச்சாரங்களை அனுபவிப்பதிலும் உள்ள காதல் அடிக்கடி பயணத்திற்கு வழிவகுக்கும். பொருந்தக்கூடிய தன்மை. ஒரு நெகிழ்வான மனநிலை புதிய சூழல்கள் மற்றும் முன்னோக்குகளை எளிதில் சரிசெய்ய அனுமதிக்கிறது. ஆன்மீக நாட்டம். ஆன்மீகத்தில் ஆர்வம் மற்றும் வாழ்க்கையில் ஆழமான அர்த்தத்தை தேடுதல். சாத்தியமான சவால்கள். அதிக சிந்தனை. பகுப்பாய்வு தன்மை சில சமயங்களில் அதிகமாகச் சிந்திக்கவும் முடிவெடுக்க முடியாத நிலைக்கும் வழிவகுக்கும். கவனச்சிதறல். பரந்த ஆர்வங்கள் காரணமாக ஒரு தலைப்பிலிருந்து மற்றொரு தலைப்பிற்கு தாவுவதற்கான போக்கு. மேலோட்டமான அறிவு. ஆழமான புரிதல் இல்லாமல் பல்வேறு துறைகளில் மேற்பரப்பு அளவிலான அறிவை மட்டுமே பெறுவது ஆபத்து. தற்பொழுது சுக்கிர பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான தந்தை மற்றும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஜாதகத்தில் ஒன்பதாம் வீட்டில் உள்ள சுக்கிரன் இந்த பூர்வீக நபர்களை ஒரு காதலனாக அல்லது வாழ்க்கை துணையாக காணச் செய்கிறார். அவர் அவர்களின் நல்ல குணங்களை மேம்படுத்துகிறார் மற்றும் அவர்களின் குறைபாடுகளை ஏற்றுக்கொள்கிறார். ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும் பூர்வீகவாசிகள் ஒருவரை ஆழமாக நேசிக்கவும் பதிலுக்கு ஆழமாக நேசிக்கப்படவும் பயப்படக்கூடாது. அவர்கள் ஒருவருடன் இருந்தால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்ற வேண்டும் என்று அர்த்தமல்ல. இந்த பூர்வீகவாசிகள் தாங்கள் செய்து வந்த காரியங்களை தொடர்ந்து செய்யலாம். இந்த பூர்வீகவாசிகள் நீண்ட தூர உறவுகளை பேணுவதில் வல்லவர்கள். அவர்கள் சாகச ஆர்வமும் கொண்டவர்கள் மற்றும் உலகின் பல்வேறு பகுதிகளை ஆராய்கின்றனர். இருப்பினும் அவர்கள் தங்கள் சாகச உணர்வை வெகு தூரம் கொண்டு செல்லக்கூடாது. இதிலும் எல்லை மீறிப் போவது நல்லதல்ல. ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரனின் எரிப்பு உங்கள் உண்மையான திறமை மற்றும் திறனைக் கண்டறிய கடினமாக போராடும். நீங்கள் நண்பர்களால் அல்லது உறவில் உங்கள் துணையால் முதுகில் குத்தப்படலாம். உங்கள் அனுபவம் உங்கள் பிணைப்பை தூண்டிக் கெடுக்கும் என்பதால் நீங்கள் உறவுகளில் நம்பிக்கை சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். தொழில்முறை அரங்கில் வளர்ச்சி, முன்னேற்றம், வெற்றி மற்றும் நிதி செழிப்பு ஆகியவற்றை அடைய அதிக கவனம் மற்றும் திட்டமிடல் தேவைப்படும். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது பத்தாம் வீடான தொழில் மற்றும் கர்மாஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். நீங்கள் எவ்வளவு எதிர்ப்புகளை சந்தித்தாலும் எதிர்மறையை மறைக்கும் சக்தியை சூரியன் உங்களுக்கு வழங்குவார். நீங்கள் வெற்றியடைய மகத்தான மன உறுதியும் உறுதியும் கொண்டிருப்பீர்கள். உங்கள் ஈகோ சமநிலையில் இருக்கும். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் இணக்கமாக செயல்பட்டு உங்களை வெற்றிகரமான தலைவராக்குவீர்கள். தொழில்முறை இலக்குகளை அடைய உங்கள் தந்தை உங்களுக்கு ஆதரவளிப்பார். எந்தவொரு துறையிலும், குறிப்பாக வணிகம், அதிகாரத்துவம், அரசாங்க வேலைகள், தொலைக்காட்சி, படைப்பாற்றல் மற்றும் பொழுதுபோக்குத்துறை, கணினிகள், மருத்துவத்துறை, மேலாண்மை மற்றும் அரசியல் ஆகியவற்றில் நீங்கள் பிரகாசமான வாழ்க்கையை பெறலாம். பத்தாம் வீட்டில் சூரியன் அதிகாரம், அரசு மற்றும் நிர்வாகப் பணி, சட்ட வழக்கறிஞர் மற்றும் சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகளை குறிக்கிறது. மற்றவர்களை அதிகாரபூர்வமாக கட்டுப்படுத்துவதன் மூலம் வெளி உலகிற்கு நீங்கள் உங்களை வெளிப்படுத்தும் விதத்தை சூரியன் பிரதிபலிக்கிறது. சூரியன் வெப்பமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும்போது பத்தாம் வீட்டில் சூரியன் நண்பகலை குறிக்கிறது. உங்கள் உலகம் பணியிடத்தில் நாடகத்தை சுற்றி வருகிறது. அதிகாரஸ்தானத்தில் இருப்பதன் மூலம் உங்கள் ஈகோ திருப்தி அடையும். நீங்கள் அதிகாரத்தில் இருந்து பறிக்கப்பட்ட நிர்வாக பதவியில் நீங்கள் நிற்க முடியாது. ஏனென்றால் உங்களை நச்சரிக்க ஆட்கள் இல்லாதபோது சூரியன் உங்களை நன்றாக உணர வைக்கும். நீங்கள் தவறு செய்தாலும் உங்கள் தவறை சுட்டிக்காட்ட யாரும் இல்லை என்றாலும் சூரியன் உங்களுக்கு வசதியாக இருக்கும். பத்தாம் வீடு சூரியனின் பகை கிரகமான சனியின் இயற்கையான குறியீடாகும். எனவே சூரியன் தனது அகங்காரத்தையும் பெருமையையும் இயற்கையான தலைமைகள் மூலம் காட்ட விரும்பினாலும் உங்கள் ஆற்றலை கீழே இழுக்க நீங்கள் நிறைய எதிர்ப்பை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இது ஒரு விளையாட்டு வீரர் மற்றும் ஒரு சிப்பாயின் வீடு. இது அனைத்து தடைகளையும் சமாளிக்கும் மற்றும் உங்கள் இலக்குகளை அடைவதற்கான பாதையை வகுக்கும் உள் வலிமையை உங்களுக்கு வழங்கும். பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் அது பொதுவாக ஒருவரின் தொழில் மற்றும் பொது வாழ்க்கையில் ஒரு வலுவான உந்துதலையும் லட்சியத்தையும் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு வெற்றி மற்றும் அங்கீகாரத்தை அடைவதில் கவனம் செலுத்தும் தொழில்முறை முயற்சிகளுக்கு ஒரு துடிப்பான மற்றும் உறுதியான அணுகுமுறையை குறிக்கிறது. கர்ம பாவம் என்றும் அழைக்கப்படும் பத்தாம் வீடு ஒருவரின் தொழில், பொது பிம்பம் மற்றும் சமூக அந்தஸ்துடன் தொடர்புடையது. செவ்வாய் இங்கே இந்த பகுதிகளை பெருக்கி தனிநபரை லட்சியமாகவும் உறுதியுடனும் அவர்களின் தொழில்முறை இலக்குகளை அடைவதில் கவனம் செலுத்தவும் செய்கிறது. செவ்வாய் என்பது ஆற்றல், செயல் மற்றும் உறுதியுடன் தொடர்புடைய ஒரு உமிழும் கிரகம். பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது அது தனிநபரை ஒரு இயற்கையான தலைவராகவும் பொறுப்பேற்று விஷயங்களைச் செய்ய பயப்படாத ஒருவராகவும் மாற்றும். பத்தாம் வீட்டில் செவ்வாய் வெற்றியை கொண்டுவர முடியும் என்றாலும் அது சவால்களுக்கும் வழிவகுக்கும். தனிநபர் அதிகப்படியான ஆக்ரோஷமானவராகவோ அல்லது கோருபவராகவோ கருதப்படலாம். இது மேலதிகாரிகள் அல்லது சக ஊழியர்களுடன் மோதலை ஏற்படுத்தும்.